நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் அலகு நான்கு, அதில் இருக்கக்கூடிய பக்தி இலக்கியங்கள். பக்தி இலக்கியங்களில் பன்னிரு திருமுறைகள், நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், அதனுடைய ஆசிரியர்கள், படைப்பு, அமைப்பு, பதிப்புகள், உரைகள் குறித்த அந்த இயலில் இடம்பெற்று இருக்கிறது. அதில் இப்போ நம்ம வந்து பார்க்க இருக்கிறது என்னென்னா, படைப்பும் படைப்பாளிகளும், அதுக்கப்புறம் படைப்புகளினுடைய சிறப்பு பெயர், ஆசிரியர்களுடைய சிறப்பு பெயர்கள், இதெல்லாம் இது பார்க்கும்போது எளிதான வினாக்களாக இருக்கும். மொத்தமாக தொகுத்து கொடுக்கும் பொழுது இது நிச்சயமாக உங்களுடைய திருப்புதலுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற வகையில் இது தொகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். இதை குறித்த கருத்துக்களையும் தெரியப்படுத்துங்கள். படைப்பும் பக்தி இலக்கியங்கள், படைப்பும் படைப்பாளியும். தேவாரம் ஒன்று இரண்டு மூன்று திருமுறைகள் பாடியவர் திருஞான சம்பந்தர். தேவாரம் நான்கு ஐந்து ஆறு திருமுறைகள் பாடியவர் திருநாவுக்கரசர். ஏழாம் திருமுறையை பாடியவர் சுந்தரர். எட்டாம் திருமுறை திருவாசகம், திருக்கோவையார், இந்த இரண்டு நூல்களை கொண்டது. அதை பாடியவர் யாருன்னா மாணிக்கவாசகர். ஒன்பதாம் திருமுறை பாடியவர் ஒன்பதின்மர், ஒன்பது பேர் பாடியிருக்கிறாங்க. அடுத்து திருப்பல்லாண்டு பாடியவர் சேந்தனார். திருவிசைப்பா பாடியவர் ஒன்பதின்மர். அடுத்து பத் திருமந்திரம் திருமூலர் பாடியது. பதினொன்றாம் திருமுறையை பாடியவர் பன்னிருவர். அதாவது மாணிக்கவாசகர் பாடியது எட்டாம் திருமுறைன்னு பாடினோம். அடுத்து இது வந்து ஒன்பதாம் திருமுறை. இந்த திருமந்திரம் பத்தாம் திருமுறை. அடுத்து திருமுக பாசுரம் திரு ஆலவாய் உடையார் அப்படிங்கிறவர் பாடியிருக்கிறாரு. அற்புத திருவந்தாதி, திருவாலங்காட்டு முத்த திருப்பதிகம், திருவிரட்டை மணிமாலை பாடியவர் காரைக்கால் அம்மையார். பொன் வண்ண தந்தாதி, திருவாரூர் மும்மணி கோவை, திரு கைலாய ஞான உலா பாடியவர் சேரமான் பெருமாள் நாயனார். திருமுருகாற்றுப்படை, கைலை பாதி காளத்தி பாதி, திருவலஞ்சுழி மும்மணி கோவை, திருவெழுக்கூற்றிருக்கை கோப பிரசாதம் பாடியவர் நக்கீர தேவ நாயனார். திரு கண்ணப்ப தேவர் திருமரம் பாடியவர் கல்லாட தேவ நாயனார். மூத்த நாயனார் திருவிரட்டை மணிமாலை பாடியவர் கபில தேவ நாயனார். சிவபெருமான் திருவந்தாதி, திருவிடை மருதூர் மும்மணி கோவை பாடியவர் பட்டினத்து பிள்ளையார். திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி பாடியது. பெரிய புராணம் சேக்கிழார். முதல் திருவந்தாதி பொய்கை ஆழ்வார் பாடியது. இரண்டாம் திருவந்தாதி பூதத்தாழ்வார் பாடியது. மூன்றாம் திருவந்தாதி பேயாழ்வார் பாடியது. நான்முகன் திருவந்தாதி திரு சந்த விருத்தம் திருமழிசை ஆழ்வார் பாடியது. திருவிருத்தம், திருவாசிரியம், பெரிய திருவந்தாதி, திருவாய்மொழி ஆகியவற்றை பாடியவர் நம்மாழ்வார்.
கண்ணிநுண் சிறுதாம்பு பாடியவர் மதுரகவி ஆழ்வார். திருப்பாவை நாச்சியார் திருமொழி பாடியவர் ஆண்டாள். பெரிய திருமொழி, திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம், திரு எழுக்கூற்றிருக்கை, சிறிய திருமடல், பெரிய திருமடல் ஆகியவற்றை பாடியவர் திருமங்கை ஆழ்வார். திருமாலை திருப்பள்ளி எழுச்சி பாடியவர் தொண்டரடி பொடி ஆழ்வார். அமலனாதிபரன் பதிகம் பாடியவர் திருப்பாணாழ்வார். பெருமாள் திருமொழி முகுந்த மாலை, முகுந்த மாலை வடமொழியில் எழுதப்பட்டது. இதை பாடியவர் குலசேகர ஆழ்வார். இந்த பெருமாள் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்கள் உள்ளதாக நம்முடைய பள்ளி பாடப்புத்தகத்திலையும் இருக்கக்கூடிய ஒன்று. திருப்பல்லாண்டு திருமொழி பாடியவர் பெரியாழ்வார். கோயில் நான்மணி மாலை, திருக்கழுமல மும்மணி மாலை, திருவிடை மருதூர் மும்மணி மாலை, திருவேகம்பமுடையார் திருவந்தாதி, திருவெற்றியூர் ஒருபா ஒரு பக்து பாடியவர் பட்டினத்து பிள்ளையார். தில்லை கலம்பகம், திருவாமத்தூர் கலம்பகம், கச்சி கலம்பகம், மாதை கலம்பகம், ஏகம்பரநாதர் உலா இவற்றை பாடியவர்கள் இரட்டை புலவர்கள் இளஞ்சூரியன், முதுசூரியன். திருவானைக்கா உலா பாடியவர் காளிமேக புலவர். திருப்புகழ், கந்தரந்தாதி, கந்தர் அலங்காரம், வேல் விருத்தம், மயில் விருத்தம், யமக அந்தாதி, திருவகுப்பு, கந்தர் அனுபூதி, கந்தர் கலிவெண்பா இந்த நூல்களை பாடியவர் அருணகிரிநாதர். மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், திருவாரூர் நான்மணி மாலை, சிதம்பர மும்மணி கோவை, சிதம்பர செய்யுட்கோவை, சிவகாமி அம்மை இரட்டை மணி மாலை, முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ், பண்டார மும்மணி கோவை, காசி கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சி அம்மை குரம், மீனாட்சி அம்மை இரட்டை மணி மாலை, நீதி நெறி விளக்கம் இவற்றையெல்லாம் பாடியவர் குமரகுருபரர். அடுத்து பக்தி நூல்களினுடைய சிறப்பு பெயர்கள். திருமந்திரம், தமிழ் மந்திரம், தமிழ் மூவாயிரம் என்று அழைக்கப்படுகிறது. பெரிய புராணம், திருத்தொண்டர் புராணம் எனப்ப என்றழைக்கப்படுகிறது. சம்பந்தர் தேவாரம், திருக்கடைக்காப்பு, அப்பர் தேவாரம், திருக்குறுந்தொகை, திருத்தாண்டகம், திருப்பதிகம், சுந்தரர் தேவாரம், திருத்தொண்டர் தொகை, திருவாசகம், சைவ வேதம், ஒன்பதாம் திருமுறை, தில்லை திருப்பதிகம், திருக்கைலாய ஞான உலா, ஆதி உலா, திருவகுப்பு மந்திர நூல், தாயுமானவர்கள் பாடல், தாயுமானவர் பாடல்கள், தமிழ் மொழியின் உபநிடதம், ஸ்ரீபுராணம், ஆதிபுராணம், புருவசரிதை, புராண துணுக்கு, இரட்சணிய மனோகரம், கிறித்தவ தேவாரம். நூலாசிரியர்களின் சிறப்பு பெயர்கள். ஆளுடை பிள்ளை, திராவிட சிசு, காளி வள்ளல் இதெல்லாம் திருஞான சம்பந்தரை குறிப்பிடும் வேறு பெயர்கள். மருள் நீக்கியார், தர்மசேனர், ஆளுடை அரசு, அப்பர், வாகீசர், தாண்டகவேந்தர் இவ்வாறெல்லாம் அழைக்கப்படுபவர் திருநாவுக்கரசர். நம்பி ஆரூரர், வன்தொண்டர், தம்பிரான் தோழர், திருநாவலூரார், ஆளுடை நம்பி இவ்வாறு அழைக்கப்படுபவர் சுந்தரர். மாணி மணிவாசகர், ஆளுடை அடிகள், திருவாதவூர் அடிகள், பெருந்துறை பிள்ளை, தென்னவன் பிரம்மராயர் இதெல்லாம் மாணிக்க வாசகரை குறிப்பிடும் வேறு பெயர்கள். சுந்தரநாதன் என்ற இயற்பெயர் கொண்டவர் திருமூலர். நம்பியாண்டார் நம்பி தமிழ் வியாசர் என்று அழைக்கப்படுகிறார். அருள்மொழி தேவர், தொண்டர் சீர் பரவுவார் என்ற சிறப்பு பெயரை உடையவர் சேக்கிழார். புனிதவதியார் இயற்பெயர் பேயார் இப்படியெல்லாம் அழைக்கப்படுறவர் யார் அப்படின்னா காரைக்கால் அம்மையார். கழற்சறிவார் நாயனார் என்று அழைக்கப்படுபவர் சேரமான் பெருமாள் நாயனார். பக்திச்சாரார் என்று அழைக்கப்படுபவர் திருமழிசை ஆழ்வார். மாறன், சடகோபன், காரி, பாராங்குசன், வகுளபரணன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் நம்மாழ்வார். விஷ்ணு சித்தர், பட்டர்பிரான், தென் புதுவை பட்டன் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் பெரியாழ்வார். சூடி கொடுத்த நாச்சியார், கோதை நாயகி என்று அழைக்கப்படுபவர் ஆண்டாள். விப்ரநாராயணர், தொண்டரடி பொடியாழ்வார். குமரகுருபரர், பிரபந்தவேந்தர். வீர சைவர் சிவபிரகாசர். அந்தக கவி என்று அழைக்கப்படுபவர் வீரராகவர். வள்ளலார் என்று அழைக்கப்படுபவர் ராமலிங்கர். முக்காலலிங்கர் என்று அழைக்கப்படுபவர் சிவஞான முனிவர். திருவெண்காடர் என்று அழைக்கப்படுபவர் பட்டினத்தார். தத்துவநாதர் என்று அழைக்கப்படுபவர் உமாபதி சிவாச்சாரியார். வரகவி என்று அழைக்கப்படுபவர் காளமேக புலவர். மகாவித்வான் புராண புலவர், தொன்ம புலவர் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. உடையவர் எம்பெருமானார் என்றெல்லாம் அழைக்கப்படுபவர் ராமானுஜர். பராசரப்பட்டர், வேதாந்த ஆச்சாரியார் என்று அழைக்கப்படுபவர் ஸ்ரீபட்டர். திரு வேங்கடமுடையார் என்று அழைக்கப்படுபவர் வேதாந்த தேசிகர். தத்துவ போதகர் ராபர்ட் ஜி நொபிலி. வீரமாமுனிவர், செந்தமிழ் தேசிகன், தைரியநாதர் என்று அழைக்கப்படுபவர் கான்ஸ்டான்டைன் ஜோசப் பெஸ்கி. வேத விற்பனர் என்று அழைக்கப்படுபவர் கால்டுவெல். கிறித்தவ கம்பர் என்று அழைக்கப்படுபவர் எச் ஏ கிருஷ்ணபிள்ளை. மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் தேவநேய பாவாணர். இந்த காணொளி நிச்சயமாக உங்கள் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். தொடர்ந்து விடாமுயற்சியோடு படிங்கள். வெற்றி நமதே. நன்றி.